சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம சபரிமலையிலேருந்து இப்போ ஒரு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இன்றைக்கி அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு யார் வெளியிட்டிருக்கா பார்த்தீங்கன்னா, தேவசம்போர்டுலேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த மொத்த வேலைவாய்ப்பு காலி பணியிடங்கள் எவ்வளோ பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூறு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, இது வந்து க்ளீனராக இருக்கலாம், ஹெல்ப்பராக இருக்கலாம், கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளுக்கும் ஆட்கள் எடுக்காங்க. இது எப்போ பார்த்தீங்கன்னா, மகர மண்டல காலத்தில் இந்த வேலையாட்கள் எடுப்பாங்க. இதுக்கான சேல்ரி எவ்வளோ பார்த்தீங்கன்னா, தினக்கூலி சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. அதுவும் போல் தங்கும் இடம், சாப்பாடு எல்லாமே அவங்களே கொடுத்துருவான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசுலேருந்து அறுபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கும் ஆண்கள் மட்டும்தான், அதுவும் இந்துக்களாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதோட லொக்கேஷன் எங்கெல்லாம் இருக்குன்னு நம்ம வேலை பார்க்குறாப்புல வரும் பார்த்தீங்கன்னா, பம்பாவில், நிலக்கல்ல, சபரிமலை சன்னிதானத்தில் இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வேலை பார்க்குறாப்புல வரும். மெடிக்கல் சர்டிஃபிகேட்டும் சுகாதாரத்துறை அட்டையும் அவங்க வேணும்னு கேட்டிருக்காங்க. அதோட மாதிரி படிவம் வந்து கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக கிளிக் பண்ணிங்கன்னா அது மாதிரி படிவம் வந்துடும். இதை நம்ம யாருக்கு அனுப்பணும் பார்த்தீங்கன்னா, தேவசம்போர்டோட இன்ஜினியர் அவங்களுக்கு தான் அனுப்பணும். அது வந்து அவங்க அட்ரஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னு ஆச்சுன்னா கீழே கொடுத்துருக்க இமெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் என்றைக்கு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் பதினாறு மாலை ஐந்து மணிக்குள்ளே இதை அப்ளை பண்ணி முடிக்கணும். இதை வந்து நீங்கள் தெளிவாக படித்து பார்க்கணுன்னாச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கேன். அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இது நிரந்தர பணியா இல்லை தற்காலிக பணியான்னு. இது தற்காலிக பணி தான், பெர்மனெண்ட் கிடையாது, டெம்பரரியாக தான் அது வேலை எடுக்காங்க. இது போல் சபரிமலை நடக்கிற அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.